வணக்கம். விஜயின் போலி பிம்பம் கிழிக்கப்பட்டது. ஆதவ் அர்ஜுனான் பின்புலத்து என்ன? இவர்கள் கட்சி தொடங்கி வந்த நோக்க பின்னணி என்ன? ஆதவ அர்ஜுனர்கள் விசிகவில் இணைந்தது என்ன? திடீரென்று ஆச ஆதவ அர்ஜுன் அவர்கள் விஜயை முன்னிறுத்தி தொடர்ந்து பேசுவது என்ன என்பது பற்றி பார்ப்போம். இந்த ஆதவ அர்ஜுன் அவர்களில் திராவிடத்தால் இறக்கப்பட்ட பெரிய டேஞ்சரான ஆள். ஏன்னா தமிழ் தேசியத்தின் ஒரு கண்ணு திராவிட ஒரு கண்ணு அப்படின்னு பேசும்போதே அவர் தமிழகத்துக்கு எதிரான செயல்களை எடுப்பார் என்று திராவிடத்தை ஆதரிப்பவர் போல் தான் கட்சி தொடங்கிய விஜய் அவர்கள் தமிழகத்தில் நடக்கும் எந்த ஒரு பிரச்சனைக்கும், மழை வெள்ள பிரச்சனை நடக்குது, அங்கங்கே நிலங்கள் பறிக்கிறதுக்கான போராட்டம் நடக்கிறது, பரந்தூர் விமான நிலையம் பிரச்சனை நடக்கிறது, டங்ஷன் சம்மந்தப்பட்ட மக்கள் தொடர்ந்து போராட்டம் கொண்டிருக்கிறார்கள், அங்கே மலையை டங்ஷன் எடுக்க மலை குடையை ஒன்று திட்டமிட்டிருக்கிறது. அது திட்டமானது திமுக அரசானது தொடர்ந்து முன்னாடி ஆதரித்திருக்கிறது. பின்பு பிரச்சனை வெடிப்பது அதனை எதிர்ப்போம் என்று கட்சி எதிர்ப்போம் அப்படின்னு ராஜினாமா பதவி என்ற போலியம்பத்தை கட்டமைக்கிறது. இப்படி எல்லா பிரச்சனையும் நடக்கின்ற தமிழ்நாட்டில் எதற்கும் குரல் கொடுக்காத விஜய் அவர்கள் எதற்காக கட்சி தொடங்கியிருக்கின்றார்? யாரை ஏமாற்ற? ரசிகர் என்ற மக்களை திரைப்படமாக கவர்ந்து ஏமாற்றி தன் வாழ வைத்த மக்களுக்கு துரோகம் செய்வதற்காக கட்சி தொடங்கியிருக்கிறாரா என்று கேள்வி எழுப்புகிறது. ஏனென்று சொன்னால், அந்த ஆதரவு அர்ஜுன் அவர்கள் திமுக ஆட்சி வருவதற்கு தேர்தல் கால பணியில் வியூகம் அமைத்து பல விதங்களில் ஆதரவு கொடுத்து வெற்றி பெற்றவர். தற்போது அவர் தமிழ்நாட்டில் மன்னராட்சி ஒழிக்கப்பட வேண்டும், வாரிசு ஒழிக்கப்பட வேண்டும், தமிழ் தேசிய கருத்தியல் தான் ஆளப்பட வேண்டும் அப்படி இதற்கு திருமாவளவன் சார்பிலும் கட்சியில் அந்த ஆதரவு நமக்கு கூட்டணிக்கும் இது சார்ந்து குழப்பம் மேலே பேசுகிறார் என்று மேல்நாட்டு நடவடிக்கை மூலம் அவர் தற்காலிகமாக ஆறு மாத நடவடிக்கைகள் நீக்கியிருக்காங்க. ஆனால் இவர் தொடர்ந்து கருத்துக்கு முரணான விஷயங்களை பேசிக்கொண்டிருக்கிறார் என்று சாட்டை துரைமுருகன் அவர்களும் போட்டு போலி முகத்தை போட்டு உடைத்தார். ஆனால் நான் தமிழரோட அர்ஜுன் அர்ஜுனன் அவர்களும் விலாவாரியாக எந்தெந்த இடத்துல யார் சினிமா சந்தித்தார், பிறகு எப்படி ஊடகம் பேட்டி கொடுக்குறார், விகடன் பேட்டி கொடுக்குறார், அவங்க அதை ப்ரொமோட் பண்ணுறாங்க, முதலமைச்சர் ஸ்டாலின் சந்திக்கிறாங்க. இப்படி மாறி மாறி சந்தி செஞ்சு தன்னை ஒரு பிம்பமாக கட்டமைக்கிறாங்க. தமிழ்நாட்டில் விசிகளுக்கு பார்த்தீங்கன்னா பறையரான மக்கள் தான் அதிகமாக இருப்பாங்க. அந்த மக்களை வந்து தலித்தின்னு சொல்கிறாரு அப்படிங்கிற குற்றச்சாட்டு வச்சுக்கிறார். என்ன வச்சுக்கோங்க, இப்போ இன்னொரு சமூகத்தில் போய்ட்டு வெளிநா இப்போ தெலுங்கில் போய்ட்டு இங்கே வந்து நம்ம தமிழ்நாட்டில் வந்துட்டு இவங்க வேறு ஜாதின்னு மாற்ற சொன்னால் எப்படி இருப்பாங்க? தன் அடையாளத்தை மறைக்கிறாங்க இல்லையா, அந்த வேலையை தலித் தலித்தையும் தொடர்ந்து பேசிக்கொண்டிருக்கிறார். அது கையில் எடுத்த ஆயுதம் தான் அம்பேத்கர். திருமாவளவன் என்ற ஒற்றை அடையாளம் என்றால் பறையரான மக்கள் பெரும்பான்மை ஆதரவு கொண்டவர். அந்த வாக்கினை எப்படியாவது பிரிக்க வேண்டும் என்று திட்டமிட்டு இந்த ஆதவர்ஜன் என்ற போலி பிம்பத்தை விசிகாவில் புகுத்தி அதன் மூலம் கவர்ந்து திமுக கூட்டணியை பிரித்து விடலாம் என்ற பிரித்து விட்டால் இவரை சார்ந்த விஜய் என்ற சார்ந்த அந்த அம்பேத்கர் இடத்தை முன்னெடுத்து அந்த ஆதரவை சேர்ந்து இந்த வாக்கினை பிரித்து விடலாம் என்று ஒரு பயமுறுத்துவதற்காக விசிகாவையும் கையில் எடுத்திருக்கார்கள்.
ஏனென்று சொன்னால் தொடர்ந்து விஜய் ரசிகர்கள் எந்த மனநிலையில் இருக்கிறான்னு தெரியல. ஒரு கருத்தியல் தலைவர் ஆள வேண்டும், கருத்தியல் தலைவர் வேண்டும் அப்படி பேசுகிறார். கருத்தியல்னா யார் கருத்தியல்? என்ன கருத்து கொள்கை ஒன்றும் கிடையாது. யாராச்சும் எழுதி கொடுத்தது பேசுகிற கருத்தில் ஒன்றும் கிடையாது. கருத்தியல் கொண்ட தலைவர்னா தன் சீமான் அவர்களை தவிர யாராக இருக்க முடியும்? ஏன்னா அவர் தான் பதினான்கு காலம் பல விஷயங்களை, இயற்கை என்ன, மாலை என்ன, விவசாயத்தை எப்படி ஊக்கப்படுத்த வேணும், மண்ணை எப்படி வளப்படுத்த வேண்டும், இதை நீர்வளத்தை எப்படி பெருக்க வேண்டும், மழையை எப்படி பாதுகாக்க வேண்டும், மக்களுக்கு இது அத்தியாவசிய பொருள், இலவசத்தை எது கொடுக்க வேண்டும், எதை கொடுக்கக்கூடாது, எப்படி முழுவதுமாக திட்டமிடலை ஒரு நாம் தமிழ் ஆட்சி அவர்களை எழுதி அப்படி ஒரு திட்டத்தை வகுத்து சிந்தனையோடு போராடி கொண்டிருக்கிற ஒரு கருத்தியல் தலைவன் தான் மக்கள் உலகெங்கும் இந்த மாதிரி தமிழ்நாடு செய்தி கொண்டு பார்க்கிறது. யார் சிறந்தவர் என்று தெரிஞ்சிருக்கும், யார் சிறப்பான நேர்மையான ஆட்சியை எடுக்கிறான்னு சொல்லி. ஏன்னு சொன்னால் அவர் பின்பற்றி வந்த தலைவன் அவர்களை கையில் எடுத்து நேர்மையாக செயல்பட்டுக்கிறார் என்பது தெள்ள தெளிவாக தெரிகிறது. இப்படிப்பட்ட இந்த சூழ்நிலையில் எந்த ஒரு கருத்தியும் இல்லாத ஒன்றும் இல்லாமல் சும்மா அவரை ப்ரொமோட் பண்ணிட்டு விஜய் அவர்களை தொடர்ந்து பாருங்க, ட்வீட்டு போட்டால் அதை ஒரு ஒரு ட்வீட்டு போட்டாருனாக்கா அதை டிவி அதில் போட்டு விவாதம் மேடை பண்ணிக்கிட்டு அது ஒரு பெரிய பிரம்ம கட்டமைக்கிறது, அவரை ஆதவர்ஜுனோட கட்டமைப்பது, இவர்களை தொடர்ந்து கட்டமைச்சிட்டே இருப்பது, இவங்க தான் பெரிய ஒரு பிம்பமாட்டம் ஒரு அடையாளமாட்டம் கட்டமைக்கிறது. ஆனால் திருமாவளவன் அவர்கள் என்ன பண்ணாங்க, இது சரியான நடைமுறை இல்லைன்னு சொல்லிட்டு சொல்லிட்டு தான் அவர் கட்சியிலிருந்து நீக்கியிருக்காங்க. சனாதனம் பற்றி பேசுகிறாரு, தலித்தையும் அதிகாரத்தை பெற வேண்டும் பேச பேசுகிறாரு, மன்னராட்சி வர வேண்டும் பேச பேசுகின்றாரு. ஆனால் அதே மன்னராட்சி திமுக ஆட்சியில் இருக்கிறதுக்கு இவர் தான் முக்கிய பின்புலமாக செயல்பட்டிருக்கிறார் தொடர்ந்து. இப்படி வர போலி முகத்தங்களை மக்கள் அவர்கள் சிந்திக்க வேண்டும், விசிக அவர்களை சிந்திக்க வேண்டும். விஜய் ரசிகர் என்ற போலி அதீத நம்பிக்கையில் இருக்கிற நீங்களும் திருந்த வேண்டும். ஏனென்று சொன்னால் நாளைக்கு எந்த ஒரு பிரச்சனை தமிழ்நாட்டில் வந்தாலுமே அதற்கு குரல் கொடுக்க மாட்டார். அது திராவிட ஆட்சி கொண்டு வந்தது, நான் அப்படி சொல்லவே இல்லையே, எதிர்ப்புன்னு சொல்லவே இல்லையே, என் ஆட்சியில் வரவே இல்லையே அப்படின்ட்டு கட்டமைச்சிட்டு போடுவார். நீங்கள் ஓட்டு போட்ட மக்களெல்லாம் ஒன்றும் பண்ண முடியாது. இப்போ தன்னை கா தற்காத்து கொள்வது தான் அந்த நாடகம் போடுகிறார்கள். நான் ஆட்சி விட்டு வெளியிடுவேன், நான் வந்தால் இருக்க ஒரு ஆட்சியில் வராது, விட்டு போயிட்டேன்னா ஆட்சி விட்டு போனால் தான் வரும்னாக்கா அப்போ அது வரும். இவர் ஆட்சி விட்டு போயிட்டான்னா வரும், அந்த ஆட்சியை எடுத்து நடத்தும். இது ரெண்டு ஆட்சியும் இப்படி தான் பண்ணுவார்கள். இது முற்றிலுமாக உள்வாங்க வேண்டும். இவர்களின் அந்த அரசியல் களத்தை எப்படி மாற்றி அமைக்கிறார்கள் எல்லாம் வந்து உண்மையான தமிழ் தேசியத்துக்காக தமிழ்நாட்டு மக்களை போராடுகின்ற நாம் தமிழ் கட்சியினை அதை அந்த பார்வை திசை திருப்ப, இல்லை அந்த மக்களை வந்து நம்ம பக்கம் இழுக்க, இப்படி ஒரு போலியானவர்களை கட்டமைத்து கொண்டு தமிழுக்கு தமிழ் மண்ணுக்கு எதிராக தேசியவர்களை செய்து கொடுக்கிறார்கள் இந்த ஊடகங்கள், இந்த திராவிட லாபியாக்கள் எல்லாமே. இவர்கள் ஒருபோதும் தமிழ் மக்களுக்கு கொண்டு போவதில்லை. அதானி அம்பானி விவகாரத்தில் ராமதாஸ் அறிக்கை விடுறாங்க, சீமானை உடனே அறிக்கிறாங்க. எந்த ஒரு பிரச்சனை வந்தாலும் உடனடியாக அறிக்கை விட்டு அது இப்போ ப்ரெஸ் மீட்டிங்கில் அந்த அது இப்போ சம்மந்தப்பட்ட இதில் போட்டு கொடுத்து போட்டு கொடுத்துருவார். யார் போலி பிம்பம், யார் மக்களை ஏமாற்றுகிறார்கள், முன்னுக்கு பின்னும் புரணாக பேசுவார்கள் என்று போலி வந்து கட்டமைக்கிறார். அப்படிப்பட்ட கம்பெனி எந்த ஒரு அறிக்கையும் விடாமல் சைலண்டாக ஒரு கட்சியை வர ஆரம்பிச்சுக்கிட்டு வீட்டுக்குள்ளே இருந்துக்கிட்டு இப்படி மக்களை ஏமாற்ற வேண்டாம் விஜய் அவர்களே. நீங்கள் பிழைப்பதற்காக தமிழ்நாட்டு மக்களை, உங்களை சார்ந்த ரசிகர் மக்களை, ரசிகர் மக்களை மூலம் பிறர் மக்களையும் போய் கன்வின்ஸ் பண்ணி மக்களை ஏமாற்றி பிழைக்காதீர்கள். தயவுசெய்து உங்கள் சுயநலத்திற்காக விட்டுடாதீர்கள். உங்களை வாழ வைத்த மக்கள் மக்கள்னு சொல்லி கொண்டு கட்சியாக இருந்ததுன்னா உங்களை வாழ வைத்தாங்களா டிக்கெட் இரநூறு டிக்கெட் ரெண்டாயிரம் விற்றீங்களா, நாலாயிரம் கோடி இருக்குல்ல, அந்த கோடியை வச்சு மக்களை செஞ்சிருந்தீங்கனாக்கா என்ன வாழ வைத்த மக்களுக்கு வந்து சம்பளம் செஞ்சுன்னு வச்சுங்க. நீங்கள் அரசியலுக்கு வந்தால் அரசு பணத்தை தான் செய்ய போகிறீங்க. அந்த வேலை செய்கிறதுக்கு தான் வேறு நல்ல கட்சி இருக்குதா, அவங்க சத்துட்டு எடுத்து வச்சு செய்ய போகிறாங்க. தயவுசெய்து போய் ஏமாற்றாதீர்கள், விட்டு விடுங்க. நான் திருமா அவர்கள் கூட்டணி கட்சி கொண்டு கொண்டு தன்னால் பேச முடியாததை ஆதவ் அர்ஜுன் மூலம் வெளிப்படுத்துகிறாரு அப்படின்னு தெரிகிறது. ஏன்னா அவர் தற் தற்காலிக நீக்கம் தான், இது ஒரு நாடகம் தான். ஏன்னு கேட்டிங்கனாக்கா விஜய் அவர்கள் ஆட்சியில் பங்கு அதிகாரத்திலே பங்கு அப்படின்னு சொல்லிக்கிறாரு. தனக்கான பிரதிநிதித்துவத்தை கொடுக்க கொடுக்க கூட கொடுக்காத அந்த திமுகவை நாமே ஆதரிக்க வேண்டும் என்பதை அந்த கட்சியிலிருந்து நம்மளால் பேச முடியாது என்பதற்காக ஆதவ் அர்ஜுன் மூலம் பேச பேசுவதற்கு ஒரு வாய்ப்பாக படுத்தி கொண்டார் என்பது தெரியும். ஏன்னு கேட்டிங்கனாக்கா கட்சியில் கூட்டணிலேருந்து விலகி வந்துட்டாக்க இவன் இந்த கட்சி கூட்டணி பிடிக்க போவார், வேறு கட்சி ஆதரவு கொடுக்க அங்கே சீட்டு கிடைக்குது நோட்டுன்னு போயிட்டார் அப்படிங்கிற ஒரு பிம்பத்தை கட்டமைப்பாங்க. அதுக்காக இது திமுகவோட போலி பிம்பத்தை உடைக்கணும். ஏன்னு கேட்டிங்கனாக்கா இவங்க தாழ்த்தப்பட்ட பிற்பட்ட மக்களுக்காக நாங்கள் இருக்கிறோம்னு சொல்லிட்டு ஒரு பிம்பத்தை கட்டமைப்பாங்க. ஆனால் அவர்களால் பெரும்பான்மை மக்களை இவங்களை வாக்களித்து வச்சு உட்கார உட்கார வச்சவங்களுக்கு எந்த ஒரு பதவியும் கொடுக்கறது கிடையாது. ஒரு சீட்டு ரெண்டு சீட்டு கொடுப்பது, அதுக்கான அதிகாரத்தையும் கொடுக்கறது கிடையாது. இதனால தான் இதை சாதகமாக பயன்படுத்தி கொண்டு அண்ணா அறிக்கை விட்டுருக்குறாங்க, வேறு கட்சிக்காரங்க ஜெயிக்கிட்டேன்னு சொல்லிட்டாங்க. இது ஒரு போலியாக நடக்கும். ஏன்னு கேட்டிங்கனாக்கா இந்த ஒரு ஒரு இவர் தான் ஒரு அனுப்பிச்சி வச்ச அந்த ஒரு நிகழ்ச்சி நடத்துறதுக்கு அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. இப்போ இது என்ன பேச பேச பேசக்கூடாது, கட்சிக்கு எதிரான செயல் செய்யக்கூடாது, கூட்டணியில் இருக்கிறோம் அப்படிங்கிறப்ப நிதானமாக பேசுவாங்க. ஆனால் இவரால் பேச முடியாது. அங்கே ரெண்டு ஃபுல்லாக அடித்து காலி பண்ணுறாரு. மன்னராட்சி பரம்பரை காலி பண்ணுறாரு, ஒளிமுகம் காலி பண்ணுறாரு, எல்லாத்தையும் அடித்து நொறுக்கிறாரு. ஆனால் ஆனால் ஒன்றே ஒன்று, விஜய் அவர்களை முற்றுமாக நம்ப முடியாது, ஆதவ் அர்ஜுனும் முற்றுமாக நம்ப முடியாது. ஏன்னு கேட்டிங்கன்னா இவர் திருமாவளவன் விசிக வந்து எந்த கட்சிக்கு மாறி மாறி போவோம் சீட்டு கொடுக்குறாங்களோ அது தெரிந்து கொண்டு தான். அவர் தனியாக தமிழ் தேசியங்கிற ஒரு கட்டமைப்புகளும் இது வர மாதிரி தெரியல. ஆனால் விஜய் அவர்களை இவர்கள் பயன்படுத்தி பயன்படுத்தி கொண்டார்கள், பிற விசிகே ஆதவ் பயன்படுத்தி கொண்டார்கள். ஆனால் கண்டிப்பாக விஜய் அவர் நினைக்கிறாரு, ஆஹா நம்ம ஊரில் பிடிச்சி போட்டால் நம்ம மேலே வந்தாலும் நினைக்கிறாரு. அது ஒருபோதும் நடக்காது. எல்லா போலி பிம்பமும் ஒரு நாள் வெளியே வரும்.